Yuvan Shankar Raja இந்த நிமிடம் அவர் ஒரு மேடையில் தோன்றினாலும் ஒரு மாஸ் ஹீரோவுக்கு நிகராக ரசிகர்கள் கூடி ஆர்ப்பரிப்பதை காண முடியும். அதற்காக இந்த கூட்டம் மட்டும்தான் யுவனை ரசிக்கும், மற்றவர்களுக்கு யுவன் மீது எந்த ஆர்வமும் கிடையாது என்று எடுத்துக்கொள்ள முடியுமா? அது முடியவே முடியாது. காரணம், இது எல்லோருக்குமே பிடிக்கும் என்று யுவனின் ஒரு பாடலை, ஒரு பின்னணி இசையை, யுவன் பாடலில் மட்டுமே பிரத்யேகமாக ஒலித்த ஒரு குரலை என ஒவ்வொருவருக்கும் சொல்வதற்கு ஒன்றாவது இருந்துவிடும். யுவன் பிடிக்கும் என்பது அவர்களுக்கான ஸ்டைல் ஸ்டேட்மெண்டாக இல்லை. நிஜமாகவே யுவன் இசையை ரசிக்கும் ஒவ்வொருவருக்கும் அதன் மீது அழுத்தமான பிணைப்பு இருக்கும். அதற்கு பின் எல்லோருக்கும் ஏதோ ஒரு தருணத்தில் யுவன் ஸ்பெஷல் என தோன்றியதன் கதை இருக்கும். இந்த ஸ்பெஷல் பற்றிதான் அவரது பிறந்த நாளான இன்று பார்க்க இருக்கிறோம். What makes Yuvan so special? யுவனின் முதல் படமான அரவிந்தன் மூலம் பெரிய வெளிச்சம் அமையவில்லை. மிகப்பெரிய ஹீரோ படமோ பெரிய இயக்குனர் படமோ உடனடியாக கிடைக்கவில்லை. இதை தாண்டி அவர் அறிமுகமான சூழல். யுவன் இசையமைப்பாளராக அறிமுகமான வருடம் 1997, அதாவது 90களின் இறுதியான அந்த நேரத்தில் இளையராஜா, காதலுக்கு மரியாதை, குரு என சீனியர் இயக்குநர்களுடனும் சேது, ஹவுஸ்ஃபுல் என இளம் இயக்குநர்களுடனும் இணைந்து தன்னுடைய ராஜாங்கத்தை தொடர்ந்து கொண்டிருந்த நேரம். இன்னொரு பக்கம் ரோஜா மூலம் அறிமுகமாகி தமிழ் மற்றும் இந்தியில் பெரிய பெரிய படங்களுக்கு இசையமைத்து மிகப்பெரிய அலையை உண்டாக்கி கொண்டிருந்தார் A.R. Rahman. Deva, Vidyasagar, S.A. Rajkumar, Sirpi போன்ற சீனியர்களும் ஃபார்மில் இருந்தார்கள். இந்த சூழலில் இளையராஜா மகன் என்கின்ற ஒரே பிடிமானத்துடன் அறிமுகமாகிறார் yuvan shankar raja. இத்தனை பேருக்கும் இடையில் தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்குவதும் அது சரியான இடத்துக்கு போய் சேர்வதும் சிரமமான காரியம். ஆனால் அது யுவனால் முடிந்தது. அதிலும் அவர் ஏற்படுத்திய ஒரு தாக்கத்தை ஸ்பெஷலாக எடுத்துக்கொள்ளாமல் எப்படி இருக்க முடியும்? இந்த வெற்றிக்கு பிரதானமான காரணங்களாக இயக்குநர்கள், பாடலாசிரியர்கள், அவரை கொண்டாடும் ரசிகர்கள் என பலரும் இருக்கலாம். அதை தாண்டி இப்படி ஒரு இணைப்பு யுவனுடன் நமக்கு ஏற்பட காரணம் சோல்ஃபுல் டியூன்ஸ். யுவன் தன் பாடல்களுக்குள் வைத்திருந்த ஜீவன், அவர் பாடல்களுக்குள் உயிர் இருக்கிறது என சொல்வது கொஞ்சம் சினிமாத்தனமாகவோ மிகைப்படுத்தலாகவோ கூட தோன்றலாம். ஆனால் அப்படி இருக்கிற நிஜத்தை சொல்லித்தான் தீர வேண்டும். ஒரு பாடலுக்குள் யுவன் என்னவெல்லாம் செய்து விடுகிறார் என நமக்கு நேரும் ஆச்சரியம்தான் மேக்ஸ் யுவன் சோ ஸ்பெஷல் என தோன்றுகிறது. யுவன் பிளஸ் இயக்குநர்கள் காம்போ. இந்த லிஸ்டில் மிகவும் கொண்டாடப்படுவது செல்வராகவன், வெங்கட் பிரபு, ராம், விஷ்ணுவர்தன், அமீர். இந்த மாதிரி சில இயக்குநர்கள் எல்லா இசையமைப்பாளருக்கும் கிடைப்பது அவசியம். காரணம், அவர்களிடம் கிடைக்கும் சௌகரியம் ஒரு கலைஞனின் மேட்னஸை வெளியே எடுத்து வரும். கற்றது தமிழின் இன்னுமோர் இரவு, வாழ்க்கை என்பது வெட்டுக்கத்தி எடுத்து கேளுங்கள். நெஞ்சம் மறப்பதில்லையின் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா கேளுங்கள். பிரியாணியில் ரன் ஃபார் your life கேளுங்கள்.
சர்வம் படத்தில் நீதானே கேளுங்கள். ஆதிபகவனின் மொத்த ஆல்பத்தையும் கேளுங்கள், யுவனின் மேட்னஸ் புரியும். சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் செய்வதை தமிழில் முதல் முதலில் அறிமுகப்படுத்தியது யுவன் தான் என்ற ஒரு தகவல் உண்டு. யுவன் மாதிரி வேறு யாராலும் ஒரு பாடலை ரீமிக்ஸ் செய்யவே முடிந்ததில்லை. கண்ட நாள் முதல் படத்தில் கர்நாடக சங்கீத பாடலான கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடியை ரீமேக் செய்தது ஒரு பக்கம் என்றால், தாமிரபரணியில் கற்பூர நாயகியே பாடலை காதல் பாடலாக உருவாக்கியிருந்தது இன்னொரு வகை. தவிர ஏற்கனவே ஹிட்டான my name is பில்லா, நலம்தானா, வச்சுக்கவா உன்ன மட்டும், தில்லுமுல்லு போன்ற பாடல்களை யுவன் ரீமிக்ஸ் செய்திருந்த விதம் மீண்டும் ஒரு முறை அவற்றையெல்லாம் சாட்பஸ்டர் பாடல்களாக மாற்றியது. கூடவே படங்களுக்கு என பக்காவான தீம் ட்ராக் உருவாக்கியதிலும் யுவனின் தனித்தன்மை இருக்கிறது. பில்லா, மங்காத்தா, புதுப்பேட்டை, செவன்ஜி என அடுக்கிக் கொண்டே போகலாம். வித்தியாசமான குரல்களை பயன்படுத்துவதிலும் யுவன் மாஸ் காட்டுவார். புதிது என்றால் அது மிக ரம்மியமான குரல் என்ற மாதிரி கிடையாது. அந்த பாடலுக்கு அந்த குரல் பயன்படுத்தியது மிக வித்தியாசமான உணர்வை கொடுக்கும். உதாரணமாக தனுஷ் பாடகராக அறிமுகமான நாட்டுச்சரக்கு சொல்லலாம். இன்னொன்றும் இருக்கிறது. வேலை படத்தில் நடிகர் விஜய் பிரேம்ஜியுடன் சேர்ந்து நாசரின் குரலையும் பயன்படுத்தி உருவாக்கிய பாடல் காலத்துக்கேத்த ஒரு கானா பாடல். நாசரின் குரலில் அப்படி ஒரு பாடலை யோசிக்க முடிகிறதா? இத்தனை கொண்டாட்டத்தையும் காதலையும் நட்பையும் அமைதியையும் இசையையும் தந்த யுவன் நமக்கு ஸ்பெஷல் இல்லாமல் வேறென்ன? காய்ச்சலுக்கு மாத்திரை மாதிரி காதலியின் நினைவுகளை மீட்டெடுக்க ஒரு பறவையை எங்கு இருக்கிறாய் உதவத்தான் செய்கிறது. ஒரு நாளில் வாழ்க்கை இங்கே துளி நம்பிக்கையை வீசத்தான் செய்கிறது. எப்போது சோர்வுற்றாலும் I'll be there for you என்ற யுவனின் குரல் கேட்டேதான் தீருகிறது. இனி தொடர இருக்கும் யுவனின் இசை பயணமும் நமக்கு நிறைய ஆச்சரியங்களையும் நல்ல இசையையும் கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையுடன் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். பிறந்த நாள் வாழ்த்துகள் யுவன்.